நீதிமன்றம் இப்ப அதிரடியான ஒரு உத்தரவை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளுநருக்கு ஃபேவரா கொடுத்திருக்காங்க. இது ஆப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவில் இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் வந்து பார்த்து என்ன இப்ப இப்படி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் வகையில மாறி இருக்கு. அண்ட் கம்யூனிஸ்ட்ல இருந்து தெல்ல தெளிவா சொல்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கும் பண பரிமாற்றம் அப்படிங்கிறது திமுகவில இருந்து போச்சு அப்படின்னு. ஃபுல் அண்ட் டீடைல்டா இன்னைக்கான அரசியல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஃபுல்லா பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ஸோ ஜீன் ஜோசப்பை யாருமே மறந்திருக்க மாட்டோம். ஆளுநர் கையால நான் பட்டம் வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு போன அந்த பொண்ணை எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம்தான். திமுக நிர்வாகிகளுடைய ஃபேமிலியில இருந்து அவங்களுடைய மனைவி, அதாவது அவங்க வந்து வேணும்னே வந்து தமிழர்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் வந்து துரோகம் செய்யக்கூடிய ஆள் அவரு, நம்மளுக்கு எதிரான ஆள் கையால எனக்கு வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன காரணம் ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. அண்ணாமலை அவர்களும் போட்டு பொளந்து கட்டினாரு. அவங்க யாரு, என்ன, அவங்க ஃபேமிலி என்ன அப்படிங்கிற ஃபுல் டீடைல்டுமே எடுத்து விட்டுட்டாரு வெளியில. சோ இந்த ஒரு விஷயம் இருந்தாலுமே ஆளுநர் அவர்கள் மேல திரும்ப திரும்ப திமுக ஒரு பெரும் குற்றச்சாட்டை சுமத்துக்கிட்டே இருக்காங்க. நாங்க ஏதாச்சும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கோரிக்கைகளை நிறைவேற்றிய வேண்டிய ஒரு கடமையில அவர் இருக்காருல்ல, ஆனா எதுவுமே பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற விஷயத்த திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு அறிவிப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி ஆளுநர் ஒன்றும் தபால்காரர் கிடையாது. அவர்கிட்ட ஒரு மசோதா போகுது அப்படின்னா அது நிறைவேற்றலாமா வேணாமா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் தெள்ள தெளிவா இருக்காரு. அவர் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. சோ அவருக்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், அவரு பார்த்துப்பாரு. நீங்க தேவையில்லாம யாரும் எந்த விஷயமும் பேச தேவையில்ல அப்படின்னு செம்மையா மூக்க உடைச்சு விட்டுருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்டே சொல்லியிருக்காங்க அப்படின்னா செமையான ஒரு விஷயம் தான் இது. திமுகவுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் தான். நம்ம இதுக்கப்புறம் திரும்பவும் பெருசா பேச முடியாதே, அவங்கள குறை சொல்ல முடியாதே அப்படின்னு இதை சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. பெட்டிங் ஆப், இந்த கேமிங் ஆப் இதெல்லாம் வந்து நீங்க எடுத்து விட்டுறணும், இது எல்லாத்தையுமே தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாநில அரசுலாம் வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வச்சிருந்தாங்க. இதை வந்து கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இதுக்கு சரியான விளக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? சோ இந்த ஒரு விஷயத்தினாலே பாருங்க நம்மளுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கூடுதலான ஒரு கம்ப்ளைண்ட்ஸையும் திமுக அரசாங்கம் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பட் இன்னைய தேதிக்கு பெட்டிங் ஆப் எதுவாக இருந்தாலும், அதாவது நம்ம பணம் கட்டி ஒரு கேம் விளையாடுறதாகட்டும், ஏதாச்சும் இப்போ இந்த ரம்மி அந்த மாதிரிலாம் விளையாடுறோம் இல்லையா, விளையாடுறோம் கிடையாது, விளையாடுறாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, நடக்குது அப்படின்னா அதை உடனுக்குடன் தடை பண்ணணும் அப்படிங்கறத தெல்ல தெளிவா வந்து அமல்படுத்தியிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம நீங்க வந்து விளையாட வைக்கிறீங்க அப்படின்னா மூன்று வருட சிறை தண்டனை அண்ட் வந்து ஒரு கோடி ரூபாய் அபராதம் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு பெரிய இஷ்யூல லைக் ஒரு இந்த மாதிரி பெட்டிங் கேமுக்கு பெட்டிங் ஆப்ஸ்க்கெல்லாம் வந்து அவரு விளம்பர தூதரா இருந்த காரணத்தினால அவரும் சில இஷ்யூஸை இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நீங்க யாருக்காவது விளம்பரம் கொடுக்குறீங்க, இப்ப நம்ம எக்ஸாம் இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய சேனல்ல பணம் கட்டி விளையாடுற ஒரு கேம் இருக்கு, நீங்க விளையாடுங்க, அது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்றேன், சஜஸ்ட் பண்றேன். அதை நீங்க விளையாடுறீங்க, பட் அது ஃபேக்கா இருக்கு, நீங்க பணம் கட்டி நிறைய பணத்தை இழந்துடுறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது நீங்க வந்து என்ன பண்ணலாம், என்ன வந்து கேள்வி கேட்க முடியும் இல்லையா? ஸோ நீங்க தானே, உங்களை நம்பி தானே நாங்க வாங்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி இப்ப நான் விளம்பரம் பண்றேன் அப்படின்னா எனக்கு வந்து இஷ்யூ ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இனிமே யாருமே யாருக்காகவும் விளம்பரம் பண்ணவே கூடாது, யாரா இருந்தாலும் பண்ணக்கூடாது பெட்டிங் ஆப்ஸ்க்கு. இன்கேஸ் நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு வருடம் சிறை தண்டனை உறுதி அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. எஸ் டி எஸ் அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனம் வந்துட்டு மகாராஷ்டிரா தேர்தல், மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல்ல குளறுபடி நடந்திருக்கு, அங்க வந்து ஏமாத்திருக்காங்க, ஃபேக்கான டேட்டாஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பாஜக மட்டும்தான். லோக்சபா எலெக்ஷனுக்கும் அசம்பிளி எலெக்ஷனுக்கும் நடுவுல ஒரு பெரிய அளவுல வந்து மாசான கவுண்ட் அது வந்து மிஸ் ஆகுது, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு ஒரு டாக்குமெண்ட்ஸா வெளியிடுறாங்க. இந்த ஒரு டாக்குமெண்ட்ஸை கையில வச்சுக்கிட்டு தான் ராகுல் காந்தி அவர்கள் செம்ம சண்டை போட்டாரு. உங்களுக்கு தெரியுமா இந்த விஷயம் அப்படி நடந்திருக்கு, இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாய்கிலேயே பேசியிருந்தாரு. அண்ட் லாஸ்ட் கட்டத்துல இப்போ சிஎஸ்டிஎஸ் கோ டைரக்டரான சஞ்சய் குமார் அவர்கள் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து துண்டறிச்சிட்டாரு. ஸோ இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, தெரியாம நாங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்டை வந்து தவறுதலா புரிஞ்சுக்கிட்டு நாங்க வெளியிட்டுட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதே விஷயத்தை இப்ப பாஜக கையில எடுத்து என்ன கேக்குறாங்க அப்படின்னா, தவறுதலா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பிரைவேட் கிட்ட இருந்ததுன்னா நீங்க டாக்குமெண்ட்ஸ் வாங்கி பேசுனீங்க, அவங்களே நாங்க தப்பா பேசிட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப நீங்களும் மன்னிப்பு கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ் பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க. பட் அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க, அவங்க இதற்கான ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்விகள் அங்க இருந்துட்டு தான் இருக்கு. என்ன பேசுவாங்கன்றத பாப்போம். இந்த வயருன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு பத்திரிகையாளர்களுக்கு வந்து நீங்க வந்து ஓவரா வந்து தேசத்தை பத்தி இதெல்லாம் தப்பா பேசுறீங்க, நாங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்பு சொல்லியிருக்கு. சோ நீங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்து அடக்கி ஒடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு, கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பாஜக அகைன்ஸ்டா வராங்க. சோ இப்ப பாஜகவினர் சொல்ற விஷயம், உங்களை ஏதாவது தவறுதலா மீன் போட்டாவோ இல்ல உங்களை தவறுதலா கலாச்சாவோ ஏதாவது நடந்தா உடனே வந்து ராத்திரியோட ராத்திரியா வந்து அவங்களை காலி பண்ணிடணும், அவங்களை கூட்டிட்டு போயிட்டு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பெரிய பெரிய ஆட்களை நீங்க இந்த மாதிரி பண்றீங்க. சோ நாங்க வந்து நார்மலா நடந்த ஒரு விஷயத்துக்கு தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்களை கூப்பிட்டுட்டு போறது தப்பா அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புலையும் கேள்விகள் எழுது. ஸோ இந்த மாதிரி திமுகவுக்கும் பாஜகவிற்கும் செம்ம ஒரு ஃபயர் போய்கிட்டே தான் இருக்கு ஸ்டில் now. இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா இப்ப வந்து அமல்படுத்தப்பட்ட முப்பது நாட்கள்ல நீங்க சிறையில இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஓராவது நாள் போச்சுனாவே உங்களுடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்னு சொன்ன இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பல முதலமைச்சர்களுக்கும் பல அமைச்சர்களுக்கும் ஒரு பெரிய வேட்டா இருக்குமோ அப்படின்னு தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ இது வந்து அமலுக்கு வரவே கூடாது அப்படின்னு அவங்க தடுத்து நிறுத்தினாலும் என்ன நடைமுறைக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். மக்கள் சொல்ற விஷயம், நீங்க தப்பு பண்ணலன்னா ஏன் பயப்படணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதற்கான பதில நீங்களும் சொல்லுங்க. ஓகே, கட்டமா கோடி கணக்குல வந்து பண பரிமாற்றங்கள் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் சார்ந்தவர்கள் ஒரு குற்றம் சாட்டியிருந்தாங்க. அதுலயும் நாங்க மட்டும் தான் பணம் வாங்கணுமா, கையிலயா வாங்கணும், அக்கௌண்ட்ல தானே டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, அதை நாங்க ஒரு ரூபாய் கூட நாங்க செலவு பண்ணல, எல்லாமே முழுக்க முழுக்க நாங்க வந்து எலெக்ஷனுக்காக தான் செலவு பண்ணமே தவிர எங்க பாக்கெட்ல யாரும் வச்சுக்கல. எங்களுக்கு மட்டும் கிடையாது, விசிகாவுக்கு பெரிய அளவுல பணம் போச்சு, கம்யூனிஸ்டுக்கு போச்சு, மார்க்சிஸ்டுக்கு போச்சு, மதிமுகவுக்கு போச்சு, இவங்களுக்கு போச்சு, அவங்களுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி லிஸ்டோட எடுத்து வெளில விட்டாரு. இது வந்து விசிகாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்ப தூய்மை பணியாளர்களுடைய ப்ராப்ளம்ஸ் எதையுமே அவர் அட்ரஸ் பண்ணல. காரணம் திமுகவுக்கு ரொம்ப இணக்கமா இருக்காரு. ஓ அப்ப பணம் கொடுக்கறதுனால தானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு திசை மாற்றம் அப்படிங்கிறது மிக அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது. அண்ட் விஜய் அவர்கள் நடத்த போற இந்த மாநாட்டுல என்ன நடக்குது, அவருடைய ஸ்பீச் எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இன்னொரு வீடியோல சூப்பரா டெப்தா பேசுவோம். நடந்து முடியட்டும், அப்புறமா பேசுவோம். Okay, thank you so much for வாட்சிங் this video. Bye.